ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். உங்களை இன்னைக்கு இந்த வாரத்தோட காலை மலருக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பத்ரிஜி மெசேஜோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம பத்ரிஜி மெசேஜ் கேட்கறதே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, தினமும் ஒரு மெசேஜோட. நண்பர்களே, எத்தனை பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க புக்ல எழுதுறதுக்கு அப்படின்றத சொல்லுங்க. நம்ம பேசிக்கிட்டோம் இல்லையா, நம்ம வந்து என்னெல்லாம் நமக்கு ரொம்ப சரியா இருக்குன்னு படுதோ அது நம்மளோட அடுத்த லெசன். நம்மளோட இதுதான் இன்னைக்கான மெசேஜ், நம்ம பத்ரிஜியோட மெசேஜ். ஹைதராபாத்ல இருக்க இருந்து எழுதியிருக்காங்க. இருபத்தி ஆறு ஜான்வரி ரெண்டாயிரத்தி பதினாறு குடியரசு தினம் இல்லையா, அதுக்கான மெசேஜ் இன்னைக்கு. Best wishes for the day. Salute to the nation of the Bharat. Salute to the Republic of India. East or West, India is the best. And the ethos of India, the message of India, the soul of India, the spirit of India is best represented by Pyramid Spiritual Society movement. India is the light of the world. Buddha is the light of the humanity. Bhagavad Gita is the document of the spirit of cosmos. The P S S M eighteen principles is the spirit of cosmos. We are proud to be a Pyramid Masters. Greeting to all. S. Patri. இது வந்து நம்ம பத்ரிஜியோட இன் அன்னைக்கான மெசேஜ். அதோட தமிழாக்கத்துல பார்க்கலாம். இந்த நாளுக்கு வாழ்த்துக்கள். பாரத தேசத்திற்கு வணக்கம். இந்திய குடியரசுக்கு வணக்கம். East or West, the India is the best அப்படின்றத அப்படியே வச்சுக்கலாம். கிழக்கோ மேற்கோ இந்தியா தான் சிறந்தது. மற்றும் இந்தியாவின் நெறிமுறைகள் நெறிமுறைகள் இந்தியாவின் செய்தி, இந்தியாவின் ஆன்மா, இந்தியாவின் மனநிலை அனைத்தும் பிரமிட் ஆன்மீக சங்கங்கள் இயக்கத்தினால் சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது. இந்தியா உலகின் ஒளி, புத்த மனி புத்தர் மனித குலத்தின் ஒளி, பகவத்கீதை பிரபஞ்ச ஆன்மாவின் ஆவணம், பி எஸ் எஸ் எம்மின் பதினெட்டு கோட்பாடுகள் பிரபஞ்சத்தின் ஆன்மா. பிரமிட் மாஸ்டர்களாக இருப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். பத்ரிஜி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல தான் எழுதியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல. அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா பாரத தேசம் தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு இல்லையா. இன்னைக்கு நம்ம வந்து பாரதம் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க பேரு. ஆனா அவர் அன்னைக்கே வந்து பாரதம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. பாரத தேசத்திற்கு வணக்கம் அப்படின்னு தான் பேசியிருக்காரு. அதுல எவ்வளவு முன்னோக்கு பார்வையோட இருந்திருக்காங்க பாருங்க. சோ இந்தியாவோட நெறிமுறைகள் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை வந்து அதான் எப்படி வந்து நம்ம ரெப்ரசன்ட் பண்றோம், இந்தியாவிலே சிறந்த தலை சிறந்தது எது, சிறப்பா நம்ம எப்படி வெ-, வெளிக்காட்டுறோம் அப்படின்னா அது பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர்ஸ் மூலமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூமெண்ட் அதுதான் வந்து சிறப்பா காட்டுது பாரத தேசம். பாரத தேசம் அப்படின்றது மத்தது எல்லாமே ஆஹ் ரொம்ப கம்மியா அப்படின்னா கிடையாது நண்பர்களே. இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, அதாவது இருக்கிறதுலயே அடிப்படையான ஒரு தர்மம் வந்து பாத்தீங்கன்னா அஹிம்சை, அஹிம்சை தர்மம். அந்த அஹிம்சையில முதல் படி அப்படின்றது வந்து கொல்லாமை. இது வந்து வல்ல வள்ளுவர்ல இருந்து வள்ளலார்ல இருந்து எல்லா மாஸ்டர்ஸும் இறை இதுல இருக்கிற எல்லாருமே வந்து மென்ஷன் பண்ண, இப்பவும் இருக்கிற இறை அன்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இத வந்து பாயிண்ட் பண்ணாதவங்க இல்லவே இல்லை. ஆனா இத நடைமுறையில செயல்படுத்தினது ரொம்ப அதிகமா வந்து செயல்படுத்தினது இப்போ இந்த காலகட்டத்துல. ஏன்னா இந்த காலகட்டத்துல இருக்கிற உணவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நம்மளை அடிமைப்படுத்தக்கூடிய வகையில கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அந்த நாவையும் உடலையும் வந்து அடிமை செய்யக்கூடிய மாதிரி கெமிக்கல்ஸ் அந்த உணவுலயே கலக்குறாங்க. அதை மீண்டும் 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 வந்து சாப்பிட தூண்டுற அளவுக்கு நம்ம மனிதர்களை அடிமையாக்கி வச்சிருக்காங்க அந்த உணவு வகைகள். அந்த மாதிரி உணவு வகைகள்ல இருந்து வெளியே வர்றது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது நண்பர்களே. அது செய்யறாங்க அப்படின்னாவே அவங்க மகா யோகிகள். அந்த மாதிரி நிறைய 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 அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் வந்து நம்ம பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர்ஸ் வந்து தியானத்தினால இந்த நம்ம பண்ற ஆனாபானசதி தியானம், புத்தர் கொடுத்த, நம்ம ப-, ம-, பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி கொடுத்த இந்த தியானத்தினால ஒரு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருபத்தி ஒரு நாள் பத்து நாள் தியானம் பண்ணா அவங்களாவே உள்ளுணர்வுல தங்களை ரியலைஸ் பண்ணி அவங்க வந்து தங்களை உணர்ந்து அந்த நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுருவாங்க, அசைவம் சாப்பிட்றத விட்டுருவாங்க, சைவமா மாறிடுறாங்க. இதுதான் வந்து பத்ரிஜி தன்னோட வெற்றியா கொண்டாடினாரு. பத்ரிஜி வந்து நீ தியானம் செய், செய்ய வேண்டாம், ஆனா முதல் வேலையா வந்து அகிம்சையை நிறுத்து. சோ நம்மளோட பேகேஜ் நிறைய பார்த்திருக்கோம்ல, கர்மா, சஞ்சித கர்மா அவ்வளோ இருக்கு. அதை வந்து இன்னும் இன்னும் மேலும் மேலும் சுமக்க முடியாத அளவுக்கு ஒரு ஆடு ஒரு கோழி நம்ம வெட்டினா அது அதை விட வந்து பாத்தீங்கன்னா மாடு, இப்பெல்லாம் வந்து மாடு எவ்வளவு கஷ்டப்படுதுன்னா ஆடு மாடுக்கு விட அதிகமான கொடுமைகள் மாட்டுக்கு தான் நடக்குது நண்பர்களே. நீங்க வந்து நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய இணையத்துல இருக்கு. அவங்க என்னென்னலாம் அந்த மாட்டுக்கு குடுக்குறாங்க. மாட்டு மாடு வந்து இயற்கையா சினையாகி ரொம்ப காலம் ஆயிடுச்சு.
அது இயற்கையா சினையாக விடுறது கிடையாது. அத. அது இயற்கையா தனக்கு எப்ப குடுக்கணுமோ, தனக்கு எப்போ வந்து ஒரு உயிரை சுமக்கணும்னு தோணுதோ, அப்போ இயற்கையா சுமக்கிற மாதிரி இப்போ கிடையவே கிடையாது. இயற்கையா ஒரு காளையோட சேர்ந்து அது வந்து கண்ணுக்குட்டி எடுத்துட்டு வருதான்னா இல்ல. எல்லாம் ஊசி மூலமா தான். சோ அதே நிலைமை தான். அதுக்கு நம்ம பால் குடிக்கிறோம். அந்த பால் குடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி ஊசி போட்டுதான் பிரெக்னென்ட் ஆகுற நிலைமையில நம்ம தாய்மார்கள் இருக்காங்க இன்னைக்கு. செஞ்ச வினை எங்கேயும் போகாது. கொஞ்சம் நம்ம வந்து செய்யற செயல்கள் எல்லாம் வந்து இது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். கால்சியம் அதுல மட்டும்தான் இருக்கு, பால்ல கால்சியம் சத்து இருக்கு, புரத சத்து இருக்கு, இருக்கு. ஆனா அது எப்படி கொண்டு வரும்? நம்ம உணவு அப்படின்றது வெறும் வந்து கெமிக்கல்ஸோ இல்ல அதுக்குள்ள இருக்க மூலக்கூறுகளோ மட்டும் கிடையாது நண்பர்களே. அதையும் தாண்டி அதுகிட்ட வந்து ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றல் வந்து நல்லது செய்யக்கூடிய ஆற்றலா நமக்கு அது வந்து நல்ல விஷயங்களால ஆனதா. இப்ப நான் ஒரு பயிரை பயிரிடுறேன், அதுல இருந்து வர ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா அதை நான் ஒரு கிழங்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரட்டோ அந்த மாதிரி ஒரு விளைவிச்சு நான் பச்சையா உண்ணும் பொழுது அங்க வந்து பிராணசக்தி அதிகமா இருக்கும். எந்த தீங்கும் செய்யாததுனால அங்க வந்து பாசிட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து அதை கஷ்டப்படுத்தி ஊசிகளை போட்டு அங்க இருக்கிற கெமிக்கல்ஸும் சேர்ந்து வராம அங்க நடக்கிற கொடுமைகளோட ஆஹ் அந்த கொடுமைகள்னால அங்க வர பாலு கூட வந்து நெகட்டிவ் எனர்ஜிய தாங்கி வருது நமக்கு. நம்ம உணவு வந்து வெறும் அந்த சொல்ற கூ மூலக்கூறுகள் மட்டும் கிடையாது. நமக்கு நல்லா தெரியும். நம்ம வந்து ஏன் பிரசாதமா சாப்பிட்டுட்டு இருக்கோம், கோயில்ல கொடுத்த பிரசாதங்கள். இங்க தென்னிந்தியாலதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயில்ல பிரசாதம் பிரசாதமா கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கோயில பூஜை பண்ண ஆற்றல் அவங்க உடலுக்குள்ள போய் அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தி நல்ல குணங்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. நம்ம இப்போ விழிப்புணர்வோட தியானம் செஞ்சு நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு உணவும் வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடியதா, நமக்கு நன்மை செய்யக்கூடியதா, உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடியதா, இல்ல பூமிக்கு நன்மை செய்யக்கூடியதான்னு ஒவ்வொன்னுத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு நம்ம சாப்பிடணும். ஏன்னா பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், நீங்க சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்க தான் அதுக்கு பொறுப்பாளி. அதுக்கு வந்து ஆடை வெட்டினாங்களோ மாடை வெட்டினாங்களோ இல்ல வேற ஏதாவது ஜீவராசியை வெட்டினாங்களோ அதுக்கு முழு முழு க வந்து காரண கர்த்தாவும் நம்ம தான். நான் ஒண்ணு ஒண்ணு சாப்பிடுறேன் இல்ல ஒரு ஆடையை உடுத்துறேன், அங்க ஏதாவது இம்சை நடந்திருக்கு, என் நான் வாங் செய்யறதுனால நான் வாங்குறதுனால இம்சை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஃபுல் கர்மாவும் நமக்கு வந்து சேரும்.
இத வந்து நம்ம மனசுல நல்லா ஆழமா பதிஞ்சுட்டு, இன்னும் ஏதாவது இம்சை இருக்கா என்ன, எனக்காக ஏதாவது இம்சைகள் நடக்குதா இந்த உலகத்துல அப்படின்றத ஒவ்வொருத்தரும் கவனமா கருத்துல எடுத்துக்கிட்டு நம்மள நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போகணும். இந்த வந்து பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூவ்மெண்ட் தான் வந்து இந்தியாவே அழகா காட்டுது அப்படின்றாங்க. நாம் இந்தியான்றது யாரு அப்படின்றத வந்து இந்த பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூவ்மெண்ட் வந்து கரெக்டா காட்டுது. அதுக்கு ஆதாரம் என்னன்னா இந்த பதினெட்டு கோட்பாடுகள். அந்த பதினெட்டு கோட்பாடுகளை வந்து நம்ம நம்ம வந்து தினம் நித்திய வாழ்க்கையில அதை ஃபாலோ பண்ணும்போது தான் நம்ம வந்து பிரமிட் மாஸ்டர்ஸ் இல்லையா, பிரமிட் ஆன ஆசான்கள். இந்த பிரமிட் ஆசான்களா இருக்கிறத இருக்கிறவங்க தான் வந்து இந்தியாவை சிறப்பா ரெப்ரசன்ட் பண்றாங்க, அந்த இயக்கம் தான் சிறப்பா ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பத்ரிஜி சார் சொல்லியிருக்காங்க அந்த மெசேஜ்ல. ஸோ உலகத்தின் ஒளி என்னன்னா இந்தியா. நம்மளோட கல் கலாச்சாரம் எத்தனையோ எத்தனையோ பேர் அதை அழிக்க நினைச்சாலும் அழியாம நின்னுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா ஆணி வேர் அவ்வளவு அஸ்திவாரம் அதிகமா இருக்கு. நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, பூமிக்கு வந்து எங்கெங்க சக்கரங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஹிமாலயாஸ்ல தான் வந்து சகஸ்ராரா இருக்கு. அப்போ பூமிக்கு வர ஹை எனர்ஜிஸ் வந்து நம்ம அந்த ஹிமாலயாஸை சுத்தி இருக்கிற நாட்டுக்கு அது வருது. அது வந்து நீங்க வந்து பாசிட்டிவா வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம், அதாவது மத்தவங்களுக்கு நன்மை தரக்கூடியதா பயன்படுத்திக்கலாம், இல்ல தீமை தரக்கூடியதா பயன்படுத்திக்கலாம். நன்மை தரக்கூடியதா செய்யக்கூடிய நாடுக்கு உதாரணமா நம்ம இந்தியா இருக்கிறதுல நம்ம எல்லாரும் பெருமைப்படணும் இல்லையா நண்பர்களே? சோ நம்மளோட கலாச்சாரம் இன்னும் வந்து நம்ம வந்து ஆஹ் அந்த கலாச்சாரத்தை உயிர்ப்போட இரு வச்சுக்கிறது வந்து இந்த ஜெனரேஷன்ல இருக்க மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஒரு பொறுப்பா அது அமையுது. அவங்க நினைச்சா மட்டும்தான் அது அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை கொண்டு போக முடியும். ஆனா இங்க நம்ம பிஎஸ்எஸ்எம்ல யூத் விங் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களுக்காக ஒரு அமைப்பே இருக்கு. இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்க தாய்மார்களாகட்டும் இல்ல தாத்தா பாட்டிகள் ஆகட்டும், இதெல்லாம் வந்து எவ்வளவு சிறந்ததுன்றது உள்ளூர நீங்க உணர்றீங்க இல்லையா? உங்க வீட்டுல இருக்க பேரன் பேத்தி குழந்தைகள் எல்லாரையும் வந்து நம்ம யூத் விங்ல சேர்த்து விடுங்க. அவங்களோட படிப்பு எல்லாமே ரொம்ப சிறப்பா, அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதா மாறும். அதை விட இந்தியாவோட வருங்காலம் மிக சிறப்பாக மாறும். இந்த தியானம் தியானமும் இந்த ஞானமும் அவங்க சிறு வயசுல இருந்தே கிடைக்கும் போது எத்தனை பேர் நினைச்சிருக்கீங்க, இந்த ஞானம் வந்து எனக்கு இன்னும் முன்னாடியே கிடைச்சிருந்தா என் வாழ்க்கையை நான் எவ்வளவு சிறப்பா வாழ்ந்திருப்பேன்னு ஒவ்வொருத்தரும் நம்ம நினைச்சிருக்கோமா இல்லையா? அதை ஏன் வந்து நமக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு கேட்க மாட்டாங்கன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப வந்து அவங்களுக்கு புது புது ஞானமும் புது புது அந்த சயின்டிபிக் டெம்பரமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, விஞ்ஞான அறிவியல் அவங்களுக்கு வந்து தூண்டுதலா இருக்கும் பொழுது அதை விட்டு அவங்க போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தினம் தினம் புதுசு புதுசா ஏதாவது இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்க அதுல இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமா காட்டுவாங்க, ஆர்வத்தோடு வந்து கலந்துப்பாங்க. நம்ம வந்து நம்ம சொல்ற எல்லாமே வந்து ஆஹ் அந்த சயின்டிபிக்கோட இணைஞ்சது, அறிவியல் பூர்வமான சத்தியங்கள் நம்ம சொல்றது. அதனால இளைஞர்கள் ரொம்ப அழகா புரிஞ்சுப்பாங்க. நீங்க நம்மளோட கடமை வந்து அவங்கள வந்து தியானத்துக்கு வர வைக்கிறது. இங்க இருக்கிற அதுக்கு வந்து சயின்டிபிக்கா சொல்லக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க, நம்ம மாஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க சொல்லிப்பாங்க நம்மளை கொண்டு வரதுக்கு. நீங்க வந்து அந்த குரூப்ல ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அந்த குரூப்ல இருக்கிற அந்த இளம் மாஸ்டர்கள் இல்லையா, அவங்க எல்லாருமே ரொம்ப அற்புதமா செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட செய்யும் பொழுது இப்ப நம்ம சொல்றதை கேட்கறத விட அவங்க ஒத்த வயதுல இருக்கிறவங்க கேட்கும் பொழுது சொல்லும் பொழுது அவங்களுக்கு இன்னும் ஆழமா மனசுல பதியும். வருங்காலத்தை வந்து அவங்களோட வருங்காலமாகட்டும், இந்தியாவோட வருங்காலமாகட்டும், இல்ல உலகத்தோட வருங்காலம் எல்லாமே நம்ம இப்ப இந்தியால இருக்க இளைஞர்கள் கையில, உலகத்துல இருக்க இளைஞர்கள் கையில தான் இருக்கு. அதுக்கு நம்ம வந்து அடிப்படையான இந்த கல்வியை, ஞானத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் நமக்கு சிற ஒரே ஒரு வழி. அவங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க, படிக்கல, மார்க் எடுக்கிறாங்க, எடுக்கல, அதை எல்லாத்தையும் நம்ம வந்து அதுக்கு நேரத்தை செலவழிக்கிறோம். அதுக்காக நம்ம நிறைய வந்து நம்ம மெனக்கடுறோம். அதுக்கு வந்து கொடுக்குற ஆஹ் அந்த இடத்துல வந்து ஒரு இருபது முப்பது சதவிகிதம் ஸ்டார்டிங்ல நீங்க இது கொடுத்து பாருங்க. கொடுக்கும் பொழுது அதை வந்து இதை முழுமையா எப்படி அவங்க வாழ்க்கைய வாழ்றது அப்படின்ற ஞானத்தை அவங்களுக்கு இது மூலியமா அவங்க தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ புத்தர் வந்து மனித குலத்தின் ஒளி. மனித குலத்துக்கு ஒளியா இருந்தவர் யாரு? புத்தர். அப்போ பத்ரிஜி என்ன சொல்றாங்க, நம்ம எல்லாரையும் புத்தர்களா வாழுங்க. நம்ம வந்து ஆக்ட் வெல், அதாவது சரியா நட அதாவது நடிப்பு சரியா பண்ணணும்ன்ற அந்த இதுலயே பார்த்தோம். ஒரு ஒருத்தரும் புத்தர்களா வந்து நடிக்கணும், கபீர் மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளோட கதாபாத்திரத்தை சிறப்பா நடிக்கணும். அப்போ நம்ம கதாபாத்திரத்தை எப்படி சிறப்பா நடந்துக்கிறது அப்படின்னு சொன்னா, கொண்டு வந்த கதாபாத்திரம் லாவண்யான்ற நான் இல்லையா? ஆனா நான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தியானம் பண்ணி ஞானத்தை கத்துக்கிட்டு என்னன்னா புத்தர் புத்தத்துவம் வந்து அந்த அளவுக்கு நான் என்ன உயர்த்திக்கணும். புத்தர் அப்படின்றது ஒரு மனிதர் கிடையாது, அது ஒரு உணர்வு, அது ஒரு நிலை. அந்த நிலையை அடையிறது தான் ஒவ்வொரு பிரமிட் மாஸ்டர்ஸோட இலக்கு அப்படின்னு பத்ரிஜி நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. சோ பகவத்கீதை பிரபஞ்சத்தின் ஆன்மாவான அந்த பிரபஞ்சத்தின் ஆன்மாவோட ஆவணமே இந்த பகவத்கீதை. பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரபஞ்சத்தோட சாராம்சத்தோட எளிமையான முறைதான் அந்த பகவத்கீதை. சோ பகவத்கீதைய வந்து அர்த்தம் பரமார்த்தம், அதாவது அர்த்தம் வந்து நம்ம பேச்சுல நம்மளோட பௌத்தீக வாழ்க்கையில வர பொருள் இல்லையா, பரம்பொருள், அதாவது ஆஹ் வந்து பரமார்த்தம் அப்படின்றது வந்து உள்ளுக்குள்ள ரகசியமா வச்சிருக்க அந்த அர்த்தம். அது ரெண்டுத்தையும் இணைச்ச மாதிரி நம்ம பத்ரிஜி வந்து பகவத்கீதையை ஸ்லோகங்கள், முக்கியமான ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் வந்து நமக்காக வந்து எளிமையா எழுதி கொடுத்திருக்காரு. தெலுங்குல இருக்கு, கன்னடால இருக்கு, தமிழ்ல இருக்கு, எல்லா மொழிகள்லயும் இருக்கு. அதை ஒவ்வொருத்தர் வீட்லயும் பகவத்கீதை இருந்தே ஆகணும். அதுக்காக நிறைய மாஸ்டர்ஸ் எவ்வளவோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பகவத்கீதை இல்லைன்னா தயவு செய்து வாங்குங்க. அதை வாங்கி ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம், அதுல அர்த்தம் என்ன, பரமார்த்தம் என்னன்னு கத்துக்கும் போது நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் அர்த்தங்களும் பரமார்த்தங்களும் நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அது வந்து அங்க இருக்கிற ஞானத்தை கத்துக்கிறது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையிலயும் ஒவ்வொரு நாள் நடக்கிற விஷயங்களையும் அர்த்தம் என்ன, பரமார்த்தம் என்ன அப்படின்றது நமக்கு இயல்பா வர ஆரம்பிச்சிரும். நம்ம தேட ஆரம்பிச்சிரும். பிரமிட் மாஸ்டர்ஸ்கள் பிரமிட் ஆன்மீக மாஸ்டர்ஸா இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன் நானு. நீங்களும் அதே மாதிரி பெருமைப்படுவீங்கன்ற நம்புறேன். நன்றி நண்பர்களே.